அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து பூரணம் செஞ்சுருக்கேங்க. கூடவே வந்து ரவா பாயசம் செஞ்சுருக்கேன். ரொம்ப மேட்சாக இருக்குங்க ரெண்டுக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் தஞ்சாவூர்லாம் இது ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் மாவு குழச்சி வச்சிடலாம். அரை கிலோ மைதா மாவு இருக்குங்க, அது போட்டுக்கிறேன் ஒரு பவுலில். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக மாவு குழச்சிக்கணும். மாவு தளர்வாக இருக்கக்கூடாது, நல்லா டைட்டாக இருக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இந்த மாதிரி இருக்கணும், நல்லா டைட்டாக இருக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து செய்யணும். 1 மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ பூரணத்துக்குள்ளது பாருங்கள், உள்ளே வைக்கிற ஸ்டெப்பிங்க்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடல 3 மேஜை கண்டி வச்சுருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி 1 மேஜை கண்டி வச்சுருக்கேன். உடச்ச முந்திரி 1 மேஜை கண்டி இருக்குது. உலர் திராட்சை 1 மேஜை கண்டி. ஜீனி வந்து கடைசியாக நம்ம தூவி விடணுங்க. அதை நெய்யில் வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தூவி விடணும். இப்போ நெய்யில் வந்து தேங்காய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டுக்கிறேன். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பொட்டுக்கல்லையும் போட்டுக்கிறேன். முந்திரி போட்டிருக்கேன். திராட்சையும் போட்டுக்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டலாம். வறுத்து எடுத்து ஆற வச்சு விட்ருவோம்.
இப்போ ஆற உடச்சிக்கிட்டலாம். இப்போ வந்து நம்ம ரவா பாயசம் சேர்த்து பார்க்கலாம். 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நான் சேர்க்கறதெல்லாம் பசு நெய் தாங்க. நீங்கள் நார்மல் நெய் இருந்தால் நார்மல் நெய் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான முந்திரியும் திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பூரணத்துக்கும் இந்த ரவா பாயசத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டும் சேர்த்து தான் நாங்கள் சாப்பிடுவோம். திராட்சை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அரை கப்பு வந்து ரவா வச்சுருக்கேன். அதுவும் அந்த நெய்லேயே வறுத்து எடுத்துக்கிட்டலாம். வறுத்துக்கிட்டுருவோம். ரொம்ப ரவா சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப ரவா சேர்த்தாக்க சுஜி மாதிரி ஆயிரும், திக்காக போயிடும். திக்காக இருந்தால் நல்லா இருக்காது பாயசம். மெஷரிங் கப்பில் அரை கப்பு நான் போட்டிருக்கேன் ரவா. 3/4 லிட்டர் பால் இருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்போ நம்ம சீனி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு 2 மேஜை கரண்டி ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வருது. ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடுறேன். இப்போ சீனி போட்டுக்கலாம். நான் 1.5 கப்பு, அதே கப்பில் 1.5 கப்பு நான் போட்டுக்கிறேங்க. இது மீடியமாக இருக்கும் இந்த சுகரு நான் சேர்த்துக்கிறது. உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும்டா இன்னும் 2 மேஜை கரண்டி போட்டுக்க, 2 மிஷின் கப்பில் 2 கப்பு போட்டுக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது மீடியமான சுகராக இருக்குங்க. ஏலக்காய் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்போதைக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடியில் கருகி போயிடும். ரவா அப்படியே கருகி போயிடும், ஒரு வாசனை வந்துடும், நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. நான் போட்டிருக்க சுகர் வந்து எனக்கு வந்து மீடியமாக இருக்குதுங்க. உங்களுக்கு சுகர் பத்தலைனாக்கா நீங்கள் 2 கப்பாக போட்டுக்கோங்க.
நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்தா திராட்சை முந்திரி போட்டுக்கிறேன். இது ரோஸ் எசன்ஸுங்க. இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு ரவா பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பூரணத்தில் வந்து ஆறின பிறகு நான் சுகர் போட்டுக்கிறேங்க. உள்ளே வைக்கிற ஸ்டெப்பிங்கில் இப்போ மாவு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்ச்சிருக்கேன். உள்ளே ஸ்டெப்பிங் வைக்கிறேன். மேலே பாருங்கள், மேலேருந்து எடுத்த மாவு வந்து நான் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன் பாருங்கள், கீழே உள்ள மாவுக்கு. அப்போ தான் நம்ம சுற்றி சுற்றி அப்படியே ரோல் மாதிரி சுற்ற முடியும். கீழே உள்ள மாவை அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு சுற்றி கொண்டு வரதுக்கு வசதியாக இருக்கும். ஒரே லெவலில் வச்சிடக்கூடாது. மேமாவை கொஞ்சம் கம்மியாகவும் கீமாவை கொஞ்சம் பெருசாகவும் இருக்கணுங்க. அப்போ இந்த ரோல் மாதிரி சுற்றுற பாருங்க. இந்த கீமாவை எடுத்து தான் ரோல் மாதிரி சுற்றுறேன். இது ஒரு டிசைன் கிடைக்கும் நமக்கு. ஒரு லைட்டாக அப்படி சுற்றி அப்படியே மேலே கொண்டு வரணும். பாருங்கள், நமக்கு அழகான டிசைன் கிடச்சிருச்சு. இப்போ வந்து டிசைன் மோல்டு இருக்குது. இது ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. இது ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. ஆனால் சின்னதாக வரும், இது பெருசாக கிடைக்காது.
கொஞ்சம் நீட்டாக ஷேப்பில் நம்ம வந்து மாவை தேய்ச்சிக்கணும். ஸ்டப்பிங்கை கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுக்கிட்டு தண்ணி ஓரத்தில் அப்ளை பண்ணிக்கணும், இல்லாட்டி பிரிஞ்சிடும் அந்த டிசைனு. நான் தண்ணி இப்போ அப்ளை பண்ணிக்கிறேன். மேலேருந்து அப்படியே மடக்கி கொண்டு வரணும். கொண்டு வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணால் தான் அந்த டிசைன் நமக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா உள்ள மாவை எடுத்துடணும். பாருங்கள், அழகான டிசைன் கிடச்சிருச்சு. எக்ஸ்ட்ரா உள்ளதையும் நம்ம எடுத்துடணும். நல்லா அழுத்தமாக ப்ரெஷ் பண்ணால் தான் இந்த மாதிரி டிசைன் கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகான டிசைன் கிடச்சிருச்சு. எல்லாமே சேர்த்து நான் ரெடி பண்ணிட்டேங்க, தேய்ச்சி வச்சுருக்கேன். இது ஒரு டிசைனு. இப்போ வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் சூடாகிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. லைட் ப்ரௌன் கலருக்கு வரணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக ஆகும் நமக்கு. கொஞ்சம் லைட்டான கலரில் எடுத்துட்டாக்கா அந்தளவுக்கு கிறிஸ்பி கிடைக்காது. இந்த கலரில் தாங்க இருக்கணும். ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பூரியானுக்கும் ரவா பாயசத்துக்கும் அவ்வளோ மேட்சாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன்.
எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி போட்டுக்கணுங்க. நம்ம உடச்சி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பாயசத்தை ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பாயசத்தோடு சேர்த்து தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அதுக்கு டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.